தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில் சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலம் நகரில் உள்ளது. இக்கோயில் சிற்பக்கலைக்கு மிகவும் புகழ்பெற்றது. இங்குள்ள சிங்கத்தின் வாயில் உருளும் கல், ராமன் வாலியை வதைக்கும் சிற்பம் ஆகியவை வியப்புக்குரியவை. பழமையான சிவாலயங்களில் ஒன்று. தற்போதுள்ள ஆலயக் கட்டிடங்கள் பெரும்பாலும் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவை. ஆனால் ஆலயத்தின் ஆரம்ப பகுதி குறைந்தது 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே இருந்ததாக கருதப்படுகிறது. இங்கு சிவபெருமான் கைலாசநாதராகவும் அம்பாள் சிவகாம சுந்தரியாகவும் அருள்பாலிக்கின்றனர். ஸ்தல புராணம் மற்றும் பெயரின் தோற்றம். இந்த தலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் நிகழ்ந்ததாக கூறப்படும் ஸ்தல புராணம் நிலவுகிறது. அந்த திருமணத்தில் தாரை வார்த்து கொடுத்ததால் தாரை மங்களம், தாரமங்கலம் என பெயர் வந்தது என பாரம்பரிய கதை சொல்லுகிறது. கட்டுமான வரலாறு. 10ஆம் நூற்றாண்டில் இருந்த சிறிய சைவ ஆலயத்தை மையமாகக் கொண்டு பின்னர் பெரு விரிவாக்கம் செய்யப்பட்டது. சில கல் கல்வெட்டுகள் நடுத்தர காலத்தைச் சுத்துகின்றன. 13ஆம் நூற்றாண்டில் ஆலயத்தைச் சுற்றி 306 764 அளவு கொண்ட பெரிய கல் மதில் எழுப்பப்பட்டது. 17ஆம் நூற்றாண்டில் கெட்டி முதலி அரச வம்சமே இன்றைய பெரிய ஆலயத் தோற்றத்தை உருவாக்கியது. மும்முடி கெட்டி முதலியார் துவங்கி சீயாழி கெட்டி முதலியார் தொடர வணங்காமுடி கெட்டி முதலியர் காலத்தில் முக்கிய பணிகள் முடிந்ததாக வரலாறு கூறுகிறது. 1667இல் வணங்கமுடி கெட்டி முதலி போரில் கொல்லப்பட்டதால் ஆயிரங்கால் ஆயிரங்கால் மண்டபம் போன்ற சில திட்டங்கள் நிறைவு பெறாமல் இன்று வரை தரைவாரி கிடக்கும் பெரிய ஒற்றைக்கல் தூண்கள் அத்திட்டத்தின் சாட்சியாக உள்ளன. கோயில் அமைப்பு மற்றும் சிறப்புகள். இந்த ஆலயம் மேற்கு நோக்கி காட்சி தரும் 5 தரை ராஜகோபுரம் சுமார் 90 அடி உயரம் உடையது. கோபுரம் தேரை இழுக்கும் யானை குதிரைகள் வடிவில் அலங்கரிக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்பு. முன் வாசலின் வெங்கை மரக் கதவுகளில் ஒவ்வொரு இரும்புக் கொப்பரைகளும் வேறு வடிவில் செதுக்கப்பட்டு கோரிக்கை கதைகளும் விஷ்ணுவின் அவதார சிற்பங்களும் உள்ளன. ஆலயத்தின் உள்ளே 63 நாயன்மார்களின் உருவங்கள், ராமாயண காட்சிகள், மன்மதன் ரதி, வாலி சுக்ரீவன், நடராசர் காளி நடனப் போட்டிக் காட்சி போன்ற நூற்றுக்கணக்கான நுணுக்கமான சிற்பங்கள் காணப்படுகின்றன. உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த கோவிலை ஒரு முறை சென்று பார்த்துவிட்டு வாருங்கள். இந்த கோவில் சேலத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. தாரமங்கலம் பேருந்து நிலையத்திற்கு அருகிலேயே உள்ளது. இதுபோன்ற வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து பதிவிட எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கமளியுங்கள். அடுத்த வீடியோவில் கால பைரவரின் தல புராணத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.